Bigg Boss வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேறிய அதிர்ச்சி நபர் யாருன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அவங்க போயிருக்க வேண்டிய ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போயிருக்க வேண்டிய நபர் தான். பட் அப்போ எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா இப்போ கேம் நல்லா ஆட ஆரம்பிக்கும் போது டோட்டலா முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருகிறது. யாரு என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சரு சருன்னு பல பேருக்கு போய் சேரும். அதனால அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி நான் 2 வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று வேக்கப் சாங் டீகோடிங், இன்னொரு பாசிபிலிட்டிஸ் என்னன்ட்டு. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி, ஸோ ஒரு முன்னாள் கண்டஸ்டன்ஸோட ஒரு சோர்ஸ் மூலியமா வந்த அப்டேட் படி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் நபர் வந்து கனி திரு அவர்கள். ஸோ அன்பு கேங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதில் ஒரு மெயின் ரோல் பிளே பண்ண கனி அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்றதான் அதிர்ச்சிகரமான தகவல். இந்த வாரம் இவங்களோட எவிக்ஷனை நான் எதிர்பார்க்கல சுத்தமா. ஏன்னா அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருந்தாங்க. நான் கூட போன வீடியோல இந்த பாட்டு டீகோடிங்ல சொல்லிட்டே இருந்தேன். அங்க கனியா வியானாவா அப்படின்ற மாதிரி வகையில நான் யோசிக்கும் போது ஒரு வேளை கனிக்கு ஃபேவர் பண்ணுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா இல்லப்பா, எங்களுக்கு வியானாலே 2 ப்ரோமோல வந்திருக்காங்க, அதுக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணியிருக்கணும். ஸோ வியானா வச்சு நாங்கள் ஒரு ஃபேமிலி வீக் வரையும் ஒரு பெரிய கண்டென்ட் எடுத்துட்டு போகிறோம். எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலி கூப்பிட்டு வச்சு அங்கே ரவுண்டு கட்டி அடிக்கிறதா எங்களோட பிளானு. ஸோ அதனால நாங்கள் வியானாவை எவிக் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. எனக்கு புரியல. அந்த டான்சர் ஜோன்ல கீழே கனிக்கு கீழே யார் யார் இருந்தாங்கன்னு கேளுங்க. கனி கீழே ரம்யா, சாண்ட்ரா மற்றும் வியானா, இந்த 3 பேர் இருந்தாங்க கனிக்கு கீழே. ஓகே, அந்த கீழேல இதுல ரம்யா ஜோ என்ன பண்ணிட்டாங்க? நான் தான் சொன்னேனே, Ramya Jo is going to lift Bigg Boss season 9 title அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா அங்க பாருங்க, தொடர்ந்து 4 வாரமா ரம்யா ஜோ நாமினேஷன்ல இருக்காங்க. 4 வாரமா நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு வராங்க. அது எப்படி தப்பிக்கிறாங்க, ஏன் தப்பிக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம அன்அபிஷியல்ல பாருங்க, கடைசி இடத்துல இருக்காங்க. கடைசி இடத்துல கடைசி நாள்ல மட்டும் சேஞ்சஸ் நடக்கும். அதே அபிஷியல்லுமே 4 நாளா கடைசி இடத்துல இருந்து கடைசி நாள்ல மட்டும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போய் உட்காராங்க. அது மட்டும் எப்படி நடக்குதுன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. ரம்யா ஜோ இன்னொரு பக்கம் சரி, ரம்யா ஜோ விடுங்க, சாண்ட்ரா. இப்போ கனித்திரியை விட இவங்களுக்கு என்ன, சாண்ட்ரா வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணணும், அங்க சாண்ட்ரா வச்சு ஒரு வில்லி ரோல் கொடுக்கணுன்றதுக்காக சாண்ட்ரா. ஓகே, இன்னொரு பக்கம் வியானா ஹோல்டு பண்ணதுக்கான காரணம், வியானா வச்சு லவ் கண்டென்ட் போடுது, வீக் அது எங்களுக்கு தேவைப்படுது, ப்ரோமோ கண்டென்ட்டே விடுமையா, நாங்க ஏன் விடணுன்ற மாதிரி வியானா. ஸோ இப்போ எய்தர் ரம்யா ஆர் கனித்திரு அப்படின்ற ஆப்ஷன் அவங்க கையில போயிருக்குது போல. அப்போ இவங்க ரம்யா ஜோ எடுக்கலாமே, ரம்யா ஜோ மூலியமா என்ன கண்டென்ட் வருது அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா கனி இந்த வாரம் கடந்த 2 வாரமா கனியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தானே இருக்கு. 2 வாரம் இல்ல, 3 வாரமாவே கனியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. பல விஷயங்கள் கேள்வி கேட்பதா இருக்கட்டும், அதை அணுகுவதா இருக்கட்டும், அதை பக்காவா ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும்ட்டு இந்த வார தமிழம்மா அப்படின்ற ரோலை பயங்கரமா பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க.
இதுல என்ன வருத்தமா இருக்குன்னா, பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத போது போனா பரவாயில்ல, இது தொடர்ந்து ஒரு 3 வாரம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கு போகும்போது தான் வருத்தமா இருக்கு. ஸோ அதுல துஷார் மாதிரி தான் ஒரு 4 வாரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒரு வாரம் சடனா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். பட் அந்த 4 வாரத்தோட இம்பாக்ட் தான். பட் இவங்க ஒரு 3 வாரமா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தானே கொடுக்குறாங்க, கொடுக்காம இல்லையே, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லாதே பண்ணியிருந்தாங்களே. அப்படி வந்து இந்த டைம்ல கனி எவிக்ட் ஆகும்போது கொஞ்சம் வருத்தத்துக்குரியதை தாங்க இருக்கிறது. இன்னும் ஆல்ரெடி திவாகர் ஹெல்மெட் ஆனாங்களே, அந்த வாரமே கனி போக வேண்டியது, அதுல திவாகரை தூக்கி கனியை காப்பாத்திட்டாங்க, அந்த இடத்துல தப்பிச்சிட்டாங்க கனி. ஆனா இந்த இடத்துல தற்போதைய எலிமினேஷன்ல கனி போகக்கூடிய நபர் கிடையாது, பிக் பாஸ் வீட்டை விட்டு போகக்கூடிய நபர் கிடையாது. அவங்கள தாண்டி ஒரு 3 3 4 பேர் இருக்கும்போது கண்டென்ட்டே வராத நபர்களை ஹோல்டு பண்ணி என்ன பண்ண போறாங்கன்றதான் கேள்வி. ரம்யா ஜோவை வீட்டுக்குள்ள வைத்து அவங்கள என்ன பண்ண போறாங்க, அவங்க என்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அவங்கள மட்டும் பொத்தி பொத்தி பாதுகாத்து ஹோல்டு பண்ணுவதற்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. எனக்கு தெரிஞ்சவரையும் இதுல ஒரு டிஃபரன்ஸ் என்ன பாக்குறேன்னா, கனிக்கும் ரம்யா ஜோக்கும் கனியோட பேமெண்ட் அதிகம். எனக்கு தெரிஞ்ச வரையும் கனியோட payment nearly 30 to 35 lakhs, எப்படி 30 to 35 lakhs வரையும், ஐயோ சாரி 30 to 35,000 per டேவா அப்படின்றதான் நாம கேள்விப்பட்டோம். இன்னொரு பக்கம் ரம்யா ஜோவோட பேமெண்ட் கம்மி. ஸோ ரம்யா ஜோவை ஒரு 10 நாள் வச்சிருந்தாலும் அதுக்கான பேமெண்ட் கம்மி. இதே நீங்க இவங்கள வச்சிருந்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் அதிகம். அந்த கேட்டகரியில டிசைட் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. ஸோ உங்களுக்கு கண்டென்ட் வைஸ் அவங்க நிறைய பாயிண்ட்டும் தெளிவாக பேசுகிற விதமும் இதெல்லாமே பக்காவாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நேரம் வந்து விட்டது, கனியன் திருக்கு அப்படின்றதான் நான் பார்க்குறேன். இது வந்து எனக்கு ஃபேரான எலிமினேஷனா அப்படின்றது கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் அந்த ஓட்டிங் அடிப்படையில் ஃபேராக கிடையாது. அவங்களுக்கு கீழே ஒரு 2 3 4 பேர் இருந்தாங்க, அந்த பேசிஸ்ல எடுத்திருக்கலாம். பட் இல்லை, எங்களுக்கு தேவையான அந்த 3 நபர்கள் கனியோட தேவை எங்களுக்கு முடிஞ்சு விட்டுச்சு, அதனால நாங்கள் கனியை வச்சில்ல அப்படின்ற மாதிரி டோட்டலாக கனியை முடிச்சு விட்டாங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு இன்னைக்கு கனி எவிக்ட் ஆயிரு போறாங்க அப்படின்றதான் தகவல். அது சாட்டர்டேவா சண்டேவா அப்படின்றதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியல. பட் கனியோட எலிமினேஷன் மட்டும் உறுதி அப்படின்றதான் தகவல் வந்திருக்கு. இந்த எலிமினேஷன் நீங்க எதிர்பார்த்தீங்களா? கண்டிப்பா நான் எதிர்பார்க்கல மக்களே. காலில இருந்து நான் சொன்ன வீடியோல, இந்த போன வீடியோல தான் வியானாவா கனியான்னு எனக்கு டவுட்டு கொஞ்சம் வந்துச்சு. அதனாலதான் போன வீடியோல அந்த ஒரு இதுல சொன்னேன். பட் இப்போ உறுதியா ஆயிருச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன, it is ஃபேரா அன்ஃபேரா அப்படின்ற கருத்துக்கள் மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். விடை பெறுகிறேன். Bye guys.